ஆண்டவனே இல்லையே தில்லை தாண்டவனே உன் போல் தரணி மீதினில் ஆண்டவனே இல்லையே.
ஆண்டவனே உம்பனே.
ஆண்டவனே இல்லையே தில்லை தாண்டவனே உன் போல் தரணி மீதினில் ஆண்டவனே இல்லையே.
ஆண்டவனே இல்லையே.
ஓம் நமச்சிவாயம்.
ஆண்டவனே ஆ ஆண்டவனே இல்லையே.
பக்தர்கள் போற்றுவார் பலர் உன்னை தூற்றுவார்.
பக்தர்கள் போற்றுகிறார், அதன் இல்லையே துதிரார்.
பக்தர்கள் போற்றுவார் பலர் உன்னை தூற்றுவார். இத்தரையில் மாண்டர் எதையுமே மாற்றுவார்.
இல்லை என்றே ஆண்டவன் என்று உன்னை ஆடுவார்.
இத்தரையில் மாண்டர் எதையுமே மாற்றுவார். சத்தியம் மறைந்தாலும் சத்தியம் மறைந்தாலும் நித்தியம் மறாது. ஆண்டவனி இல்லையே தில்லை தண்டவனே உன் போல் தரணி மீதினில் ஆண்டவனி இல்லையே. ஓம் நமச்சிவாய. சர்வலோக ரட்சகன் நாம் எல்லோரையும் காத்து ரட்சிக்கட்டும். ஆதியாய் அனலையாய் அருமறை பொருளாய் சோதியாய் சுடர் ஒளியாய் சூழ்மணி விளக்காய் நீதியாய் எங்கும் நிலவற்றுக்கு கூடிய பராவஸ்துவாய் இந்த உலகம் யாவையும் தாமுளவாக்கலும் நாயை விரத்தலும் நீக்கலும் நீங்களோ விளையாட்டுடையான். யார் அவர்? தலைவர் அன்னவருக்கே சரண் தாங்கள் என்று சத்தியப்படி இந்த உலகத்தை எல்லாம் வாழக்கூடிய யானை முதல் எறும்புக்கடை எண்பத்தி நான்கு லட்சம் எண்பத்தி நான்கு லட்சம் என்று சொன்னால் நீரிலே இருபத்தி ஒன்று, நிலத்திலே இருபத்தி ஒன்று, ஊர்வன இருபத்தி ஒன்று, பரப்பன இருபத்தி ஒன்று ஆகவத்தும் இந்த எண்பத்தி நான்கு லட்சம் ஜீவ ஜந்துகளுக்கெல்லாம் தவறாமல் படைக்கும் கர்த்தன் உலகத்தை படைத்தல், காத்தல், அடித்தல், மறைத்தல், அருள்தல் என்று சொல்லக்கூடிய ஐந்து வீடுக்கு மேலான ஆண்டவன் எம்பெருமான் ஈசன். அதனால்தான் இந்த ஐந்து வீடு செல்வதற்குத்தான் அவனுக்கு தற்புருஷம், அகோரம், வாமதேவம், சத்யோஜாதம், ஈசானம் என்று சொல்லக்கூடிய ஐந்து சிரம் கொண்டு உலகெல்லாம் ஆர்ப்பரிக்கும் ஆண்டவன் ஈசன். ஆண்ட சராசரமெல்லாம் எஞ்சி வாழக்கூடிய ஆண்டவன். அதனால் ஆண்ட சராசரங்கள், சப்த சாகரங்கள், இருநூத்தி இருபத்தி நான்கு பவனங்கள், இவ்வுலகில் வாழக்கூடிய நான்கு வேதம், ஆறு சாஸ்திரம், அறுபத்தி நான்கு கடைக்காலம் அனைத்தும் உள்ளடக்கி வாழ்கின்ற ஈசன் அவனையே தினம் நினைத்திருக்கின்றேன். பிறந்த நாள் முதல் இந்த நாள் வரை ஆண்டவனை ஒரு முறையாவது பார்க்க வேண்டும், அவன் திருவடியை போற்ற வேண்டும். நான் யார்? இது என்ன இடம்? இதுதான் நவமிய சாரண்யவனம். அப்படி என்றால் இதற்கு மேல் ஜவ்வாது மலை. நவமிய சாரண்யவனம் என்று சொன்னால் இங்கே வடக்கிற்குரிய வேலூர் மாவட்டம். நிறைய பேருக்கு தெரியாது ஜவ்வாது மலை எங்க இருக்குது. வேலூர் மாவட்டம் நவமிய சாரண்யவனம். அதற்குத்தான் ஜவ்வாது மலை. அந்த ஜவ்வாது மலையிலே என் தந்தையாகி தமிழுக்கு விடுவதற்கும் என்னை பெற்றெடுத்த தாய் அந்த ரேணுகாதேவிக்கும் நான் ஐந்தாவது பிள்ளையாக ஆர்வரிக்கும் வீரனாக ராமன் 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 என்று பெயர் எடுத்திருக்கின்றேன். இருந்தாலும் ஆண்டவனை பார்க்க வேண்டும், அவன் திருவடியை போற்ற வேண்டும், அவன் அருளை பெற வேண்டும் என்று இந்த உடலிலே உயிர் விட்டுக் கொண்டிருக்கிறது. உடலை விட்டு உயிர் பிரிவதற்குள்ளாகவே ஒரு முறையாவது ஆண்டவனை பார்த்துவிட்டால் நான் பெற்ற பிறவி பலனை அடைந்து விடுவேன். அதனால் அனுதினமும் தவறாமல் ஆண்டவனை குறித்து வேண்டுவது வழக்கம் அல்லவா? இதோ அரியன் அறியாதிவ்ய ஆதிய தன்னை மூர்த்தி
அரியரை அறியாதிவே ஆரிய தர்மமூர்த்தி.
அரியன் அறியாதிவ்ய ஆதியாய் தன்னை மூர்த்தி கருணை குறித்து கேட்டினேன் காலகட்டனே தேவதேவா.
தேவா ஆம்
உருவாகி நின்று சிலை உருவாகி நின்று இந்த சிறுவனை காதுகின்று தரிசனம் தந்த தேவா உன் தாளினை போற்றி செய்வே.
சரணாம்.
உன்னையே கதி என்று போற்றுகின்ற இந்த ராமன் ராமன் முன்னே தோன்றி உன் திருமுகத்தை பார்க்க வேண்டும். ஆண்டவா, நீ எப்போது வருவாய் வருவாய் என்று அந்த வழி மீது விடுவெடுத்து காத்துக் கொண்டிருக்கின்ற பித்தன் இந்த இறைவன் மீது பார்க்க வேண்டிய ஆசை கொண்டிருக்கின்ற ஒரு பக்தனை காண வருவாயே வடமாலினி.
வருவாயே வடமாலனே.
வருவாயே வடமாலினி பாராயோ எனது நாதா வருவாயே வடமாலினி.
வாராயோ நமச்சிவாயா வருவாயே வடமாலனே.
ஆழாசத்தை அள்ளி உண்டி ஆண்டவா, ஆடி திரு பாடலி யார் வந்து என்னவர் கேட்டாலே இல்லை என்று சொல்லாமல் வாறுவாறு கொடுக்கின்ற வள்ளல் தட்டாடி கிடைத்த இறைவனே, இந்த இறைவனை பார்க்க துடிக்கின்றனே, உன் திருவடியை காட்ட வருக.
ஒரு கை ஏனோநாதா
பட்டுக்க தடைக்கேடநாத பட்டருள்வை கமல பாத வருவாயே.
வருவாயே மணமாளனே.
ஆண்டவா, உயிர் உயிர் பிறக்கிறது, சில காலம் உலகத்தில் வாழ்கிறது. அந்த உயிரினுடைய ஆயுளை பிடிப்பவன் யார்? தென் திசைக்கதிபதி. அவன் தான் யமதர்மன். அவன் கரத்திருக்கின்ற பாசக்கயிறை கொண்டு உலகத்தில் வாழக்கூடிய எல்லா உயிரையும் பிடிக்கின்றான். அப்படி பிடிக்கும் தருணத்தில் மார்க்கண்டையின் உயிரை பிடிக்க வந்தான். அப்படி மார்க்கண்டையின் உயிரை பிடிக்க வருகின்ற பொழுது அவன் இரு கடித்துக் கொண்டது சிவலிங்கத்தை. அந்த சிவலிங்கம் என்று அறியாமல் அவனுடைய பாசம் எடுத்து வீசினால், அப்படி வீசுகின்ற பொழுது சிவலிங்கத்தோடு சேர்த்து இருக்கிறது. அதனால் கோபமுற்று உடையாரும் ஈசன் என் யமதர்மனை எட்டி காலால் வைத்தாரே. காலனை என்று உதைத்த காலாய் காமனை அன்று ஜலித்த லோலா.
பலனை என்று உதைத்த காலா இருந்து கொண்ட கேதீலா
காலனை அன்று உதைத்த காலாய் காமனை அன்று ஜலித்த லோலா. ஐயரும் ஐவரும் காலலோலா.
காணலோலா
அடியரும் அடையரும் காணலோலா. ஆரியந்த ஜோதியின் அருளை நீ வா வருவாய்.
வருவாயே மணமாளனே.
உலகத்தை காக்கும் ஆண்டவனே, என் முன்னே நீ தோன்ற வேண்டும், உன் திருவடியை பார்க்க வேண்டும். உன்னை பார்த்து வருகிறான் என்னை பெற்றெடுத்த தாய் தந்தையை பார்க்க வேண்டும். ஏனென்றால் இது இமாச்சலத்தில் நடந்திருக்கின்றேன். இமாச்சலத்தில் நடந்திருக்கின்ற இந்த பக்தனுக்கு திருவடியை போற்ற வேண்டும் ஆண்டவா. கருணைக்கு உதவி செய்த கருணாகர மூர்த்தியே, ஏழை கருவில் வரமாட்டாய் என்று இறைவா, உன் திருவடியை பார்க்க வேண்டும் இறைவா, உன் திருவடியை பார்க்க வேண்டும் ஆண்டவா. ஜோதியின் சுடர் ஒளியே தயாபரணி தருணனி யாழ்படி கங்காதரணி ஜோதியின் சிறுவருணே.
ஜோதியே சுடரொளியே தயாவரணே தருணமே ஆள்பவனே கங்காதரனே ஜோதியின் சுடரொளியே.
ஜோதியின் சுடர் ஒளியே தயாபரணி தருணனி யாழ்படி கங்காதரணி ஜோதியின் சுடர் ஒளியே.
ஜோதியே சுடரொளியே தயாவரணே தருணமே ஆள்பவனே கங்காதரனே ஜோதியின் சுடரொளியே.
ஆண்டவா.